Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மேசராசி நேயர்களுக்கு தை ஒன்றாம் தேதிக்கு பிறகு எப்படிலாம் இருக்க போகுது, அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகள் ஏற்படுவதனால அதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய மத்தியிலுமே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. அந்த வகையில் மேசராசிக்காரர்களுக்கு தை ஒன்றாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு கிரக பயிற்சியினால் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இன்ப துன்பங்கள் கலந்து காணப்படுமா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மேசராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தை ஒன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காலங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்பவே இந்த மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இவர்களுக்கு இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையை வைத்து பார்க்கும் பொழுது இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களானது மாறுபடுது. அந்த ஒரு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ மேசராசிக்காரர்களுக்கு ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த தை மாதமானது மேசராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாங்க. தை மாத ராசி பலன் அப்படின்னு சொன்னால் புதன் பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பதினேழாம் தேதி அன்று தொடங்கி இருக்கு. சில ராசிகளினுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா மாறும். இதில் இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடியதுதான் புதன் பயிற்சி. அந்த வகையில் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்ல இருக்கின்றார். மகர ராசியில் புதன் அமரக்கூடிய காலங்கள் சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்க நன்மையை வந்து பார்த்திங்கன்னா செய்து வருவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் தான் இந்த ஒரு பயிற்சியானது ஏற்பட்டிருக்கு. தை ஒன்றாம் தேதிக்கு பிறகுதான் இந்த ஒரு பயிற்சிகளும் ஏற்படுது. ஸோ இதை வைத்து பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்புகளும் மரியாதையும் நல்லபடியாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பண வரவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்குங்க. காரியங்களானது அனுகூலமாக வந்து முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா பெருகுங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். உங்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்குங்க.
கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யங்களானது அதிகரிக்கும். சகோதரர்களுடைய வகையில் உதவிகளும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உறவினர்களுடைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகளானது உங்களுக்கு ஏற்படும். குடும்ப தேவைகளானது இப்பொழுது ஒவ்வொன்றாகவே வந்து நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பெண்களால் வந்து நன்மைகள் நிறையவே வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க காரியங்களானது அனுகூலமாக வந்து முடிய போகிறது. பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை நீங்கள் கடைபிடித்தாக வேண்டும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்களானது இப்பொழுது கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பாடாகுங்க. குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளானது உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் லாபங்களானது கிடைக்க செய்யும். சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இது அமையுங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களுமே உங்களுக்கு உதவியாக வந்து இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்களானது உண்டாகுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் இப்பொழுது கிடைக்கும். மேலுமே மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நீண்ட நாட்களாக இழுத்து வந்த சுப பலன் இப்பொழுது உண்டாகும் அப்படின்னு தான் சொல்லணும். அதேபோல் எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்வீர்கள். புத்தி சாதுரியங்களும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. பண வரவை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும். தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணங்களானது உங்களுக்கு உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவை கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகளானது இப்பொழுது வசூலாகும். வாகனங்கள் மூலமாக லாபங்களானது கிடைக்குங்க. சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனங்களானது தேவை. குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி போன்றவைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையும் இப்பொழுது குறையும். உங்களை பற்றி யாராவது வந்து பார்த்திங்கன்னா வீண் அவதூறு பேசினால் அதனை கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி சென்று விடுவது மிகவும் நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொண்டு ருசியான உணவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உண்ணலாம். பெண்களுக்கு எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் வந்து பார்த்திங்கன்னா செய்வீர்கள். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது உண்டாகும். பணவரவுகளும் கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. விளையாட்டு மற்றும் போட்டிகள் சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பும் இப்பொழுது இருக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து பார்த்திங்கன்னா வெளி வட்டாரங்களில் செல்வாக்கானது உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எடுத்த வேலைகளானது நடந்தேறும். தந்தையினுடைய ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட நிறைய சங்கடங்களானது இப்பொழுது விலகும். நினைத்ததை வந்து பார்த்திங்கன்னா நடத்தி கொள்ளக்கூடிய நிலைமையானது உருவாகுங்க. பிள்ளைகளால் பெருமைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். சிலருக்கு பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரப்போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிக்கலும் உங்களுக்கு தீர்ந்து தாங்க வரும். சொந்த இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியானது இப்பொழுது வெற்றியாகும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா புதன் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொடுப்பார். வியாபாரிகள் கலைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடும். வங்கியில் கேட்டிருந்த பணமும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். பணப்புழக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. திட்டமிட்ட வேலைகள் இப்பொழுது நடந்தேறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும் என்றாலுமே மேலும் அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப அவசியமாகிறது. உங்களுடைய பாக்கிய அதிபதி குரு வக்ரம் அடைந்திருப்பதனால செயல்களின் போது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே கவனங்களானது தேவை. பிறர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் அதில் உள்ள நன்மை தீமைகளை ஆராய்ந்து முடிவிற்கு வர வேண்டும். அதுதான் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட நெருக்கடி இப்பொழுது விலகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கையில் பணப்புழக்கங்களானது உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபட்ச நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த தை மாதத்தில் யோகமான ஒரு காலகட்டங்களில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதும் சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கைகூடி வரும். அதேபோல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையிருப்பும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். முகப்பொலிவானது ஏற்படும். தொழிலில் முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. எதிர்ப்பு, போட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்துவிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா மாறி ஒரு ஒற்றுமை உணர்வானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. புதிய வாகனம், இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி தான். கோயில்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துடன் சென்று வேண்டுதல்களை இப்பொழுது நீங்கள் நிறைவேற்றுவீங்க. உதவி என கேட்பவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உயர்ந்து காணப்படுங்க. தொழில் முன்னேற்றங்களானது வந்து ஏற்படும். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் ஏற்பட்ட சங்கடங்களானது இப்பொழுது விலகுங்க. அதேபோல் பணியாளர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவை அனைத்துமே கிடைக்கும். அடுத்ததாக மேசராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த இடத்திலுமே தனித்துவத்துடன் வந்து இருந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதமானது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமான ஒரு மாதமாக அமையுங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் பாக்கியஸ்தானத்தில் நட்பாக வந்து சஞ்சரித்து வருவார். அதனால் அரசு வழி முயற்சியானது இப்பொழுது சாதகமாக வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். புதிய தொழில் தொடங்குவதற்கு எதிர்பார்த்த அனுமதி இப்பொழுது கிடைக்குங்க.
அதனால் மகிழ்ச்சி கொள்வீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியானது நீங்கும். எதிர்பார்த்த மாற்றங்களானது வந்து கிடைக்குங்க. அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது இப்பொழுது உயர்ந்து காணப்பட போகிறது. இந்த ஒரு மாதங்கள் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதனால பொன்பொருள் சேர்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாகும். மறைந்த புதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் செல்வம் செல்வாக்கு என்று வந்து பார்த்திங்கன்னா அனைத்துமே ஏற்படும். நினைத்த வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா உங்களால் நடத்தி கொள்ள முடியுங்க. எதிர்பார்த்த பணமானது வரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து பார்த்திங்கன்னா திக்குமுக்கா ஆட வைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒற்றுமையை வந்து பார்த்திங்கன்னா இருக்க செய்யும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.